வேலைவாய்ப்பை அதிகரிக்கும் அப்படின்றது வந்து அவங்க ப்ராபகண்டாவாக இருக்கு. வேலைவாய்ப்பை அதிகரிக்கும் அப்படின்றதுக்கு இதில் வேலைவாய்ப்புக்கும் இதுக்கும் பெருசாக தொடர்பு கிடையாது. இருக்கிற வேலையை இது வந்து ஒழுங்குபடுத்துவதற்கு அப்படின்றது தான் இதில் இருக்க இந்த சட்டமே. இருக்கிற வேலையை ஒழுங்குபடுத்துவது அப்படின்னு வரும்போது நாங்கள் எந்த ஒழுங்கும் படுத்த மாட்டோம் அப்படின்றது தான் வந்து இதில் இருக்க பெரும்பகுதி அம்சமாக இருக்கு. அப்போ ஒழுங்குபடுத்தாத போது இருக்கிற வேலையோடைய தன்மை வந்து இப்போ ILO international labour ஆர்கனைசேஷனில் டீசென்ட் ஒர்க் அப்படின்னு வந்து ஒரு கான்செப்டே இருக்குது. அதாவது டீசென்ட் ஒர்க்னா எப்படி இருக்கணும், அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை இருக்கணும், அவங்களுக்கு பேசுறதுக்கு உரிமை இருக்கணும், அந்த மாதிரி பல அம்சங்கள் இருக்கு. அது எதுவுமே இதில் வந்து கொண்டு வராமல் இவங்க வந்து வேலைவாய்ப்பு உயரும் அப்படின்னு சொல்வது வந்து end of the day gig work தான் வரும். கிக் ஒர்க்குன்னு வரும்போது இவங்க வந்து ஓலாவோ ஊபரோ இன்ஜினியரிங் படித்த, PhD படித்த, இப்போ சமீபத்தில் பார்த்தோமே டாக்டர் படித்தவங்கெல்லாம் ஓலா ஊபரில் இல்லைன்னா ஸ்விக்கி ஜொமேட்டோவில் வேலை செய்வது வேலைவாய்ப்பா? இதுதான் வந்து இந்த இளைஞர்களுக்கு வந்து இந்திய இளைஞர்களுக்கு அரசு வந்து செய்ய போகிற அம்சமா? இதே காலகட்டத்தில், அதாவது நம்ம ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்கோம். இளைஞர்கள் உலகத்திலே அதிகமாக இருக்கும் நாடு இப்போ வந்து இந்தியா நம்பர் 1. இதே காலகட்டத்தில் இதே மாதிரி சைனாவும் வந்து ஒரு 15 வருடங்களுக்கு முன்னாடி இருந்துச்சு. அந்த பீரியட்ல இளைஞர்களுடைய ஒட்டுமொத்த திறன்களையும் பயன்படுத்தி 30 வருடங்கள்ல அமெரிக்காவோ இல்லைன்னா வந்து ஐரோப்பிய நாடுகளோ வந்து செய்த தொழில் புரட்சியை 30 வருடங்கள்ல சைனா வந்து செஞ்சு காட்டியிருக்கு. இப்போ அமெரிக்கா வந்து வேற வழி இல்லாம அவங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்கு, போட்டி போடாம சண்டை போட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த நிலைமையை இந்தியானாலையும் செய்ய முடியும். அந்த காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். ஆனால் இளைஞர்களுக்கு அதிகப்படியான நல்ல வேலைகளை உருவாக்கி கொடுப்பதும், அவங்க கையில நிறைய காசு கொடுப்பதும், அவங்களுடைய வாழ்க்கையோ குடும்பத்தையோ வந்து மேம்படுத்தோ அதெல்லாம் பண்றதுக்கு பதிலாக நிலையற்ற நிரந்தரமற்ற வேலையில வந்து துரத்தி விடுறது, அதுல போய் இவங்களெல்லாம் சேர்க்கிறது அப்படின்றது தான் இந்த அரசு இந்த சட்டம் வந்து கொண்டு போய் விடும். நான் ஸ்விக்கி ஜொமேட்டோல வந்து வேலை செஞ்சா கையில இப்ப காசு வரும், அது எந்த விதத்துல நாட்டுக்கு வந்து பிரயோஜனம்? என்ன அறிவியல் வளர்ச்சி வரப்போகுது, என்ன தொழில்நுட்ப வளர்ச்சி வரப்போகுது? இது எதுவுமே வந்து நிரந்தரமும் கிடையாது. திடீர்னு ஒரு நாள் இப்ப தமிழ்நாட்டுல நேத்து வந்து ஸ்விக்கி ஊழியர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். தமிழ்நாட்டுல உங்களை அக்கௌண்ட் பிளாக் பண்ணிட்டாங்கன்னா தமிழ்நாட்டுல ஒரு அக்கௌண்ட்டை வந்து நீங்க திருப்பி இது பண்ணவே முடியாது, அன்பிளாக் பண்ணவே முடியாது. இப்போ ஸ்விக்கியோ ஜொமேட்டோவோ அந்த மாதிரிலாம். இதே கர்நாடகால 4 நாள் நீங்க வந்து நோட்டீஸ் கொடுக்கணும், நான் உன் அக்கௌண்ட் பிளாக் பண்ண போறேன், நீ திருத்திக்க அப்படின்னு சொல்லணும். மற்ற மாநிலங்கள்ல நான் வந்து ரிவோக் பண்ணிக்கலாம். கேரளாலாம் க்ளோஸ் பண்ணாங்கன்னா நான் முறையிட்டு நீ தப்பா க்ளோஸ் பண்ணியிருக்க, இல்லை நான் திருத்திக்கிறேன், தப்பு பண்ணா நான் திருத்திக்கிறேன், இந்த உரிமைகள்லாம் வந்து மற்ற மாநிலங்கள்லாம் இருக்கு. தமிழ்நாட்டில் அது கூட கிடையாது. ஸோ அப்போ நீங்க வேலையே செய்ய முடியாது, என்னுடைய வாழ்வாதாரத்தையே கான்ஸ்டியூஷன்லேயும் சொல்லியிருக்கிற என் வாழ்வாதாரத்தையே பூர்த்தி செய்யறதுக்கு இந்த சட்டம் வந்து வழி செய்யாது அப்படின்றது தான் அந்த மாதிரியான வேலையை நோக்கி தள்ளுறதுக்கான ஏற்பாடு தான் இதுல நடக்குது. அதனால இன்னும் மோசமான நிலைக்கு தான் இது வந்து கொண்டு போகுது அப்படின்ற அபாயம் தான் இதை பார்க்கும்போது படிக்கும் போதும் வருது.
பெண்களுக்கு வந்து சம ஊதியம், பாதுகாப்பு, நைட் ஷிஃப்ட் போகலாம், இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி சொல்லுங்க.
பெண்களுக்கு சம ஊதியம், அதுக்கப்புறம் நைட் ஷிஃப்ட், இதெல்லாம் வந்து புதிய உரிமைகளாக வந்து இவங்க பேசப்படுது.
பட் அகைன் இது வந்து ப்ராபகண்டா தான். சட்டம் தெரிஞ்சிருக்கிறவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இதெல்லாம் வந்து ஆல்ரெடி சட்டத்தில் இருந்தது தான். பெண்களுக்கான சம ஊதியமோ சம பாதுகாப்போ மெட்டர்னிட்டியோ. ஆனால் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, கிட்டத்தட்ட 75% பெண்களுக்கு, வேலை செய்யும் பெண்களுக்கு மெட்டர்னிட்டி பெனிஃபிட் கொடுக்கறதே கிடையாது நிறுவனங்கள். ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணுற பாப்புலேஷன், நம்ம பாப்புலேஷனில் சரிபாதி பெண்கள், சரிபாதி பெண்களில் கிட்டத்தட்ட 30% தான் ஒர்க் ஃபோர்ஸ் இருக்குது. அந்த 30%லையும் 75%க்கு வந்து உங்களுக்கு மெட்டர்னிட்டி பெனிஃபிட்டே கொடுக்கறது இல்லைன்னா, அப்போ இதெல்லாம் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் ஃபெயிலியர் அப்படின்றது தான் வந்து தொழிற்சங்கங்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சட்டம் ஏற்றுறது பிரச்சனையே கிடையாது, நீங்கள் என்ன சட்டம் வேணால் வைங்க, ஆனால் சட்டத்தை வந்து வெறும் பேப்பரில் மட்டும் வச்சுருந்தா என்ன பிரயோஜனம்? அதை வந்து அமல்படுத்தணும். அமல்படுத்தணும்னா நீங்கள் ஒரு நிறுவனம் மீறும் போது அந்த நிறுவனத்தை அமல்படுத்த வைக்கிறதுக்கான ஒரு அதிகாரம் வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அதை அமல்படுத்தணும். ஆனால் நிறுவனங்கள் வந்து அந்த அதிகாரத்தை வந்து பயன்படுத்த, நிர்வாகம், லேபர் டிபார்ட்மெண்ட் வந்து அந்த அதிகாரத்தை வந்து பயன்படுத்துறதே கிடையாது. ஏன் பயன்படுத்த மாட்டாங்கன்னா, இது வந்து is of doing business அப்படின்ற வேர்ல்டு பேங்க் குறியீடை வந்து இது வந்து பாதிக்கும். நம்ம வந்து அவங்கள வந்து முறைப்படுத்தினா, அவங்க வந்து திருட்டுத்தனம் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நம்ம வந்து தடுத்து நிறுத்தினா அது வந்து is of doing பிஸ்னஸை வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பக்கா போகஸான ஒரு கிளைம். ஒரு நிறுவனம் ரிஜிஸ்ட்ரேஷனை வந்து அவங்களுக்கு தேவையான கம்ப்ளைன்ஸோ ரிஜிஸ்ட்ரேஷனோ அரசு கூட அவங்க வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறதை ஃபாஸ்ட்டாக பண்ணுறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுங்க, அது is of doing business. அவங்க பண்ணுற தப்பை மறைப்பது எப்படி is of doing பிஸ்னஸ்க்கான வளர்க்கும்? ஆனால் இதுதான் வந்து அரசு திருப்பி திருப்பி நாங்கள் வந்து முறையிடும் போதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ பெண்களுக்கான சம ஊதியத்துக்கு ஈக்குவல் ரெமுனரேஷன் ஆல்ரெடி சட்டமாக இருந்துச்சு, அமல்படுத்தலை. கிட்டத்தட்ட 80% வந்து பெண்களுக்கு வந்து ஈக்குவல் வேஜ் கிடைக்கல அப்படின்றது வந்து அரசுடைய தகவல் இருக்குது. வேர்ல்டு இன்இக்வாலிட்டி ரிப்போர்ட்னு ஒரு ரிப்போர்ட் வரும். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதே மாதிரி பாலிசி வந்து இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட 200 வருஷம் ஆகும் பெண்கள் வந்து ஆண்களுக்கு நிகராக சம்பளம் வாங்குறது. அதனால் நீங்கள் ஒன்றும் நடக்காது அப்படின்றத வந்து அவங்க வேற விதத்தில் சாஃப்டாக ஏதாவது சொல்லணும் அப்படின்றது தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ இதெல்லாம் வந்து செய்யணும்னா சட்டம் வந்து இருந்திருக்கு, சட்டத்தை அமல்படுத்தாததுக்கு நீங்கள் எப்போ என்ன புதுசாக பண்ணுறீங்க அப்படின்றதுக்கு இவங்க கிட்ட இந்த 4 லேபர் கோட்டில் இது வரைக்கும் எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனும் இல்லை, அதை அமல்படுத்துவதற்கு என்ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கான அம்சங்களும் இல்லை. தமிழ்நாட்டில் நைட் ஷிஃப்ட்டு பிபிஓஸில் ஐடி கம்பெனிஸில் பெண்கள் ஆல்ரெடி போயிட்டு தான் இருக்காங்க. போனால் உங்களுக்கு வந்து கூட ஒரு செக்யூரிட்டி இருக்கணும், ஆர் ஏதாவது ஒரு எம்ப்ளாயி இருக்கணும். ஃபஸ்ட்டு பெண்களை ட்ராப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டு தான் வந்து மேல் எம்ப்ளாயை ட்ராப் பண்ணணும். இந்த மாதிரி எல்லா விதமான பிளேசஸும் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து புதிய ஒரு அம்சம் கிடையாது. ஆனால் இதெல்லாம் புதுசு அப்படின்ற மாதிரி இவங்க கிளைம் பண்ணுறது தான் இங்கே இருக்கிற இவங்களுடைய ஏமாத்து வேலை அப்படின்றது பார்க்கக்கூடியதாக இருக்கு.